தீர்க்கதரிசிகளில் மிக முக்கியமான தீர்க்கதரிசிகள் மூன்று பேரை குறித்து இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்கள் மோசே, ஏசாயா மற்றும் எரேமியா. தீர்க்கதரிசி மோசே இந்த மண்ணில் வாழ்ந்த காலம் கிமு பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினான்காம் நூற்றாண்டு வரையாக இருக்கிறது. குறிப்பாக கிமு ஆயிரத்தி முன்னூற்று தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்து ஒன்று வரை அவருடைய வாழ்ந்த காலத்தில் நாம் பார்க்கிறோம். மோசே தேவனோடு அதிகமாக பேசினவரும் அவரை முகமுகமாய் ஒரு நண்பன் தன் நண்பனோடு எப்படி பேசுகிறாரோ அதுபோல தேவனிடத்தில் பேசியவரும் மக்களுக்கான வார்த்தையை தேவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தைகளை ஜனங்களுக்கு பகிர்ந்து தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதை.